அப்படி கண்டுபிடிச்சு பார்க்குறாரு. பார்த்தீங்கன்னா பெண்கள் எல்லாமே தண்ணி பிடிக்கிறதுக்காக குடத்தை எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. பித்தளை குடம், அலுமினிய குடம், இரும்பு குடம், இந்த மாதிரிலாம் குடத்தை தூக்கிட்டு போயிட்டுருக்காங்க. அந்த போன அந்த பாதையை பார்க்குறாரு. பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி தொட்டி, தண்ணி தொட்டியில் தண்ணி குடிக்கிற கூட்டம் நின்றுட்டு இருக்கு.
ம்.
அந்த தண்ணி தொட்டிக்கு மேலே ஒரு மங்கள ஒரு போஸ்ட் தெரியுது.
ம்.
அப்படியே தூக்க கலக்கத்தில் இருந்த அந்த கண்ணெரிச்சலோட அந்த வண்டி ஜீப் அங்கே விடலாம் அப்படிங்கிறத டிரைவர் அங்கே போகிறாரு. போய் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு விடுதலை படையினுடைய கொள்கை முழக்கங்கள் எழுதுனா ஒரு போஸ்ட் ஒட்டி இருக்கு. அதுக்கு பக்கத்தில் கையெழுத்துலேயே எழுதியிருக்கு ஆதரவாளர்கள்.
ம். இதுல மிகப்பெரிய ஒரு வரலாற்று ஆவணத்தை கொண்டு வந்திருக்கீங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த பொன்பரப்பி அடித்து கொல்லப்பட்ட சம்பவம், பொன்பரப்பி அடித்து கொல்லப்பட்ட சம்பவம் இப்படின்னு இதே போல அந்த தோழர்களும் பின்னாடி இருக்கக்கூடிய இந்த மாதிரி தகவல் சொல்லக்கூடியவர்களும் முன்னுக்கு பின் நிறைய தகவல் வந்து சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் அவர்கிட்ட வந்து ஆயுதம் இருந்தது, அது லோடாகி இருந்தது. அவர் நினைச்சிருந்தாருன்னா மக்களை அந்த அங்கே இருக்கிறவங்க கொஞ்சம் ஒரு எச்சரிக்கை பண்ணுற விதமாக சுட்டுட்டு தப்பிச்சு இருக்கலாம். அப்படி எதுவும் செய்யலை அப்படின்றது ஒன்று. ஏற்கனவே இது எல்லாமே வந்துட்டு தெரிஞ்சு முன்கூட்டியே திட்டமிட்டு எல்லாம் சுற்றி வளைச்சிருந்து தாக்கினாங்க. மக்களுக்கு வந்து தவறான தகவல் சொல்லிட்டாங்க. வங்கி கொள்ளை அடிக்க வர்றது வேற ஒரு நபர்கள் அப்படின்ற மாதிரி கொள்ளைக்காரன் கொள்ளைக்காரன் மக்கள் எல்லாம் அடித்த பிறகு தான் தெரியுது tamilarasan அப்படின்ற மாதிரி நிறைய சொல்கிறாங்க.
தெரியுது.
இதை பற்றியான விசாரணையில் உங்களுக்கு என்ன வருது?
தமிழரசனோடு பயணம் பண்ண எம்எல் அமைப்பில் செயல்பட்ட தோழர்களே சொல்கிறாங்க, இங்கே அந்த மாதிரி எதுவும் நிகழ்வு நடக்கலை, போலீஸார் யாரும் வரல அப்படின்னு.
ம். ம். ம்.
இன்னொன்று அடிப்படை விஷயம் என்னங்கன்னா,
ம்.
tamilarasan வந்து 24 மணி நேரமும் வெடிக்கத்தக்க வகையிலான கையெறி குண்டு 2 வச்சிருக்காரு, பிஸ்டல் வச்சிருக்காரு, ஸ்டென் கன்னு வச்சிருந்திருக்காரு அந்த காலகட்டங்களில்.
ம். ம். ம்.
அரியலூர் விபத்து அது கூட சக்ஸஸ் தான்.
ம்.
அது அடுத்த பிரச்சனை தான் அது ஃபெயிலியர் ஆகுது.
ம்.
அது தவிர மீதி எதுலேயுமே ஃபெயிலியர் ஆனதில்லை.
ம்.
எல்லாத்தையும் ரொம்ப திட்டமிட்டு நடத்தக்கூடியவர்.
ம்.
தமிழரசனுடைய ஆதரவாளருங்கிறத நான் சொல்ல, காவல்துறையினுடைய உளவு பிரிவு சொல்கிறாங்க.
ம். ம்.
5 வகையான ஆதரவாளர்களை அவர் வச்சிருந்திருக்கார். அவ்வளவு கவனக்குறைவாக செயல்படக்கூடிய ஆளோ அல்லது அவரோட தொடர்பில் இருக்கிறவங்க அந்த செய்தியை வெளியில் கடத்துவதற்கான சூழ்நிலை கொடுக்கக்கூடிய ஆளாக இருக்காது.
ம்.
டே கோவிந்தா என்ன தெரியுதாடான்னு கேட்குறாரு. யாரா எனக்கு தெரியலன்னு கோவிந்தன் கேட்குறான். இதுக்கிடையில் ஒரு 10 10 பேர் உள்ளே போயிட்டு போயிட்டு வரான்.
ம்.
அங்கே 2 பேர் குத்துறான், இங்கே 2 பேர் தள்ளுறான், இந்த மாதிரி நடக்குது.
ம்.
நான் tamilarasan தான் அவர் சொல்கிறாரு.
ம்.
எந்த tamilarasan தான் எனக்கு தெரியலடா.
மதியம்.
ஆமாம், மதியம் 1 மணிக்கு வர்றாரு.
ம்.
வந்ததுக்கப்புறம் நடந்த அந்த நிலவியல் அமைப்பெல்லாம் பார்த்து என்ன நடந்தது என்னங்கிறதெல்லாம் முழுமையாக விசாரிச்சுட்டு இறந்து போனது அந்த எல்லாம் தகவலெல்லாம் எடுத்துக்கிட்டதுக்கு பிறகு மாலை ஒரு 4:30 5 மணிக்கு தான் அரியலூர் டிஎஸ்பி ஆஃபீஸ் வர்றாரு, ஸ்டேஷனுக்கு வர்றாரு.
ம். ம்.
அப்போ அங்கே உள்ள 6 முகத்தை உட்கார வச்சு விசாரிச்சுட்டு இருக்காங்க.
உட்கார வச்சிருக்காங்க முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்.
இவரை ஃபைன் பண்ணிட்டாங்க, இவர் தான் அப்படிங்கிறத.
ம்.
இவர் ஏற்கனவே ரயில் பாலத்துலேயும் ஒரு துண்டறிக்கை இருக்குது, அங்கேயும் ஒரு துண்டறிக்கை இருக்குது.
ம்.
இவங்க உள்ளே வந்தோம்னா இவங்க டீம் தானே கேட்பார்.
ம்.
கியூ பிராஞ்சினுடைய இன்ஸ்பெக்டர் பழனிசாமி இருக்கார், கடலூர் இன்ஸ்பெக்டர் வந்திருக்காரு.
ம்.
ஒரு 4-5 கான்ஸ்டபிள்ஸ் இருக்காங்க. என்ன நடந்தது, என்ன அடுத்தது மூமெண்ட் என்ன, தமிழரசனுடைய டீம் ஆளுலாம் யாராக இருக்கார் அப்படிங்கிறதெல்லாம் அவர் பேசுகிறார். பேசிட்டு போது இங்கே ஒரு 40 இடத்துல போஸ்ட் ஒட்டியிருக்காங்க. உடனே போய் எல்லாம் ஃபோட்டோ எடுத்துட்டு வாங்கிறார்.
ம்.
இந்த கொள்கை போஸ்டர் விட்டுருந்தா அதில் ஃபோட்டோ எடுத்து வாங்குறாரு.
ம்.
எடுத்து உடனடியாக எல்லாம் டெவலப் பண்ணி கொண்டு வாங்குறாரு. அடுத்த இடத்துல உள்ள போகும்போது ஆறுமுகத்தை பார்க்குறாரு.
ம்.
ஆறுமுகத்தை பார்த்தோன்னா உங்களை எங்கே பிடிச்சிட்டு வந்தாங்க? இவர் ஏற்கனவே ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னே இங்கே டிஎஸ்பியாக இருந்தவர்.
ம்.
1980-82 இங்கே டிஎஸ்பியாக இருந்தவர் அரியலூரில்.
எங்க? அரியலூர்ல. சரிங்க.
அப்போ இவருக்கு தெரியும் ஆறுமுகத்தை.
ம்.
உங்களை எதுக்கு பிடிச்சிட்டு வந்திருக்காங்க?
ம்.
ஐயா சாமி காப்பாற்றுங்க, எனக்கு என்னன்னே தெரியல, என்னை வந்து பிடிச்சிட்டு வந்துட்டு நீ தான் கொண்டு வச்சான்னு கேட்டுட்டு இருக்காங்க, என்ன நடந்துங்க?
ம்.
அவருக்கு வெளியில் நடந்ததுன்னு தெரியல அவருக்கு.
ம்.
ஏன்னா 6:30 மணிக்கே அவர் பிடிச்சிட்டு வந்துட்டாங்க.
சரி.
அதனால் வெளியில் என்ன நடந்துங்கிறது அவருக்கு தெரியாது.
தெரியல.
அதனால் என்ன நீங்கள் போங்க அப்படின்ட்டு அனுப்பி விட்டுறாரு.
ம்.
அனுப்பி விட்டோடனே அப்போ ஸ்ரீபால் அங்கே இருக்கார், ஐஜி அங்கே வந்திருக்காரு.
ம். ஐஜி அப்ப ஸ்ரீபால்.
ஆமாம், அங்கே வந்திருக்காரு.
ஆ. ம்.
அவர்கிட்ட போய் ஒரு கியூ பிரான்ச் எஸ்பி ராசாயிரம் நாயன்னு சொல்லிடுறாரு, நம்ம பிடிச்சி வச்சிருந்த அக்யூஸ்ட் அவர் கழட்டி விட்டாருங்க அப்படின்ட்டு.
ம். ம்.
அப்புறம் அவர் என்ன துக்கையாடி இந்த மாதிரி முக்கியமான இம்பார்ட்டன்ட் பர்சனை விட்டீங்களான்ட்டு. சார் நாங்கள் தான் வெடிகுண்டு வச்சோன்னு தமிழ்நாடு விடுதலை படை போஸ்ட் ஓட்டிகிட்டு வந்திருக்கான்.
ம்.
அரியலூர் பூரா 40 இடத்துல போஸ்ட் ஓட்டியிருக்காங்க. அந்த போஸ்டெல்லாம் ஃபோட்டோ எடுத்து வர சொல்லியிருக்கேன்.
ம். ம்.
நீங்கள் சம்மந்தம் இல்லாத ஒரு ஆளை பிடிச்சி வச்சு உள்ள கேஸில் போட்டு ஃபிட் பண்ணி ரிமாண்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம எங்கே வேணாலும் குண்டு வைக்கலாம், குண்டு வச்சா பிடிக்கிற திமுக தான் பிடிப்பாங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு வந்தால் இந்த தொடர்ந்து போயிட்டே இருக்கும்.
ம். ம்.
நம்ம ஃபஸ்ட்டு சரியான அக்யூஸ்டை ஃபைண்ட் அவுட் பண்ணி அவனை கேட்ச் பண்ணால் தான் நடவடிக்கை கட்டுப்படுத்த முடியும்.
ம்.
நம்ம பிரச்சனைக்காக வேறு எவனோ ஒருத்தன் ரிமாண்ட் பண்ணி உள்ளே போடுறது எந்த வகையில் நியாயம்?
ம்.
அது தப்பு சார்.
அப்படின்ற வாதாடுறாரு.
அப்போ அது தப்பு சார் அப்படிங்கிறார் சொல்கிறாரு.
பதில் சொல்றாரு.
சொல்லும்போது டிஜிபி நாளை காலையில் திருச்சி கேம்ப் ஆஃபீஸ் வர்றாரு, எஸ்பி ஆஃபீஸுக்கு. எல்லாரும் அங்கே வந்துருங்க, கியூ பிரான்ச் எஸ்பி ஸ்பெசிஃபிக்காக அங்கே வரணுங்கிற தகவல் வருது.
ம்.
அப்புறம் எல்லாமே ஆளாளுக்கெல்லாம் ரவீந்திரன்
அப்ப டிஜிபி யாரு? ம்.
எல்லாம் ஆளாளுக்கு போகிறாங்க. இவர் தன்னுடைய டீமை மட்டும் பார்த்துட்டு அவங்களுக்கான சில வேலைகள்.
ம்.
இதுக்கெல்லாம் ஃபோட்டோலாம் வந்து சார் நைட் 9 மணி ஆகிடுது.
ம்.
அந்த காலத்தில் பிளாக் அண்ட் ஒயிட் எடுத்து பிரிண்ட் போட்டு எல்லாம் கொண்டு வந்து நைட் 9 மணி ஆகிடுது.
ஆமா, ஆமா, ஆமா. ஆ. ம்.
எல்லா ஃபோட்டோ வாங்கிடுறாரு. அதில் சில கையெழுத்து இந்த பெக்கர் பாக்ஸ் வச்சு வெடிகுண்டு இயக்கின இடத்துல இருந்த கையெழுத்தோடு ஒத்து போகுது.
ம்.
ஏன்னா அந்த கையெழுத்து எல்லாமே tamilarasan, தடா பெரியசாமி, கருணாகரன் இவங்க 3 பேர் தான் எழுதியிருக்காங்க.
ம். ம். ம்.
இந்த போஸ்ட் எல்லாமே மாறி மாறி எழுதியிருக்காங்க. இந்த 2 கையெழுத்து ஒத்து போகுது.
ம்.
சரி, ஒரு டீம் தான் இந்த வேலையில் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. அந்த ஃபோட்டோ எல்லாம் வாங்கி அவர் பையில வச்சுக்கிட்டு கூட இருந்த கான்ஸ்டபிள் எல்லாம் கூப்பிட்டு தமிழரசனோட தொடர்புடைய இவர் ஏற்கனவே 80ல் இருந்தார்ல, 80ல் எம்எல் மூவ்மெண்ட்டில் இருந்தவங்க யார், அவங்களுடைய தொடர்பு என்ன, யார் இருப்பாங்க, அவன் எங்கே போவான் என்னங்கிறது எல்லாம் ஒரு நோட்டு விடிய காலம் ஒரு 4 மணி வரைக்கும் தன்னுடைய டீம் ஆளுகள் வச்சு எல்லாம் ஒர்க் பண்ணிவிட்டு சில டீட்டெயிலாம் கொடுத்து இவன்லாம் யார் எங்கே இருக்கான், ஆமாம் நாளைக்கு மீண்டும் நான் மத்தியானத்துக்கு மேலே இங்கே வந்துடுவேன், வரும்போது அத்தனை ஹிஸ்ட்ரி என்கிட்ட இருக்கணும் மாதிரி எல்லாருக்கும் ஒரு ஒர்க்கை கொடுத்துட்டு ஒரு 4 மணிக்கு கிளம்புறாரு.
ம். ம். துக்கையாண்டி சார். ஆ. ம்.
7:30 8 மணிக்கு திருச்சி போகிறாரு. திருச்சி போனதுக்கு பிறகு டிஜிபி பார்க்க போகிறாரு. அங்கே ஒரு குறிகேட்கும் படம் நடந்துட்டு இருக்குது.
ம்.
டிஐஜி குமாரசாமி அங்கே ஒரு பெரிய ஒரு 17-18 வயசு ஒரு யங் சாமியாரை கொண்டாந்து உட்கார வச்சு சாமியாரை வச்சு குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க.
ம். ம். அந்த வேலையை செய்யறது யாரு?
திருச்சி டிஐஜி குமாரசாமி.
சரி.
அது ஒன்று நடந்துட்டு இருக்குது.
அந்த குறி சொல்ற சாமியார் என்ன சொல்லியிருக்கிறார் அங்க?
அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஸ்ரீரங்கத்திலிருந்து திருச்செந்தூர் வரைக்கும் எல்லா கோயிலுக்கும் நடந்தே போயிட்டு வாங்க, அப்போ தான் அக்யூஸ்டை பிடிக்க முடியும், அப்போ ஒருத்தனையே ரெண்டு பேரையே பிடிக்கலான்னு ஒரு சொல்லிட்டு இருந்திருக்காரு.
ம். ம். ம்.
அவர்கிட்ட ஒரு பயபக்தியாக கேட்டுட்டு இருந்திருக்காரு.
ம்.
அப்புறம் ஸ்ரீபால் கேட்குறாரு துக்கையாண்டியை, இதுல எல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை இருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
எஸ் சார் அப்படிங்கிறாரு. ஏற்கனவே பிடிச்சி வச்ச ஆளை விட்டீங்க, நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறாரு.
ம்.
அப்போ இந்த போஸ்டர் காட்டுறாரு, இது குண்டு வச்ச இடத்துல இருந்து கையெழுத்து, இது அரியலூர்ல ஒட்டியிருந்த கையெழுத்து, நாங்கள் தான் செஞ்சோன்னு அவன் தெளிவாக போஸ்ட் ஒட்டிட்டு செய்கிறான், இதுக்கு மேலே என்ன சார் சந்தேகம் உங்களுக்கு,
ம். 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 ம்.
தேவையில்லாத குழப்பம் அப்படின்னு. அப்போது கியூ பிரான்ச் ஐஜி வர்றார், ராஜசேகர் நாயர்.
ம்.
அவரை கூப்பிட்டு கேஸை துக்கையாண்டிகிட்ட விட்டுறவா, நீங்கள் பார்க்குறீங்களா? இல்லை இல்லை நாங்களே பார்க்குறோம்,
யாரு? ராஜசேகர் நாயர்.
சிபிசிஐடியில் பொறுப்பில் இருக்கார், நாங்கள் பார்க்குறோம் அப்படிங்கிறார்.
ம். இப்போ துக்கியாண்டி சார் வந்து கியூ பிரான்ச்.
அப்போ நீங்கள் கியூ பிரான்ச் அந்த காலகட்டத்தில் கியூ பிரான்ச்சுக்கு கேஸை எடுத்து நடத்துறதுக்கான அதிகாரம் இல்லை.
ம். இல்லப்பா. ஆமாம்.
ஜஸ்ட் ஒரு இன்வெஸ்டிகேஷன் டீமாக இருக்கலாம், மற்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாமா தவிர இண்டிவிஜுவலாக கேஸ் நடத்துறதுக்கான அதிகாரம் இல்லாத டீம்.
ம். ம்.
அதனால் சிபிசிஐடி நடத்திட்டோம், நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிறாரு.
ம்.
அப்புறம் டிஜிபி ரவீந்திரனை பார்க்குறாங்க, பேசுகிறாங்க.
ம்.
அடுத்தடுத்த ப்ராசஸ் இமீடியட்டாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துர்க்கையாண்டிக்கு ஒரு டார்கெட் வைக்கிறாங்க. சிபிசிஐடி கேஸை நடத்திக்கும், நாங்கள் அதை பார்த்துக்கிறாங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது உங்கள் வேலை, நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படிங்கிறாரு.
ம். ம்.
நான் இப்போ சம்மந்தப்பட்ட அரியலூர் ஏரியாவுக்கு நான் போகிறேன். திருச்சி புதுக்கோட்டை எஸ்பி துக்கையாண்டி, புதுக்கோட்டை எஸ்பி திரிபாதி அவரை கூட வச்சுக்கோங்க, நாகப்பட்டினம் எஸ்பி சுப்பிரமணியம், ரெண்டு பேரையும் கூட வச்சுக்கோங்க, 3 பேரும் ஜாயின் பண்ணி டீமை தூக்குறதா உங்கள் வேலை அப்படிங்கிறார்.
ம். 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 அதாவது துக்காண்டி சாரு, திரிபாதி, புதுக்கோட்டை சுப்பிரமணியம் எஸ்பி.
சுப்பிரமணியம் 3 பேரும் துக்கையாண்டியினுடைய ஆப்ரேஷனுக்கு இவங்க 2 பேரும் சப்போர்ட்டாக இருப்பாங்க.
ம். ம். ம்.
துக்கையாண்டி ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த அந்த டீட்டெயிலில் அங்கேயே நோட் எழுதுறார். திருச்சி மாவட்டத்தினுடைய தென்பகுதி லால்குடி, அரியலூரினுடைய தென்பகுதி பெரம்பலூர், துறையூர், புதுக்கோட்டை, திருச்சி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தமிழரசுடைய தொடர்புடைய ஆட்கள், தமிழ்நாடு விடுதலை படையுடைய ஆட்கள் எல்லாத்தையும் கண்காணிக்க வேண்டியது அவங்களுடைய தொடர்பாளர் தூக்க வேண்டிய பொறுப்பு திரிபாதி கொடுத்துறாரு.
ம். ம். ம்.
நாகப்பட்டினம் மாவட்டத்தை ஒட்டி இருக்கிற அணக்கரை, தாப்பலூர், ஜெயங்கொண்ட சோழபுரம், புவனகிரி இந்த பகுதியில் இருக்கிற ஆட்களை பற்றிய டீட்டெயிலாக எடுத்து அவர்கிட்ட கொடுத்துட்டு இந்த ஆளுகளை பூரா தூக்குங்க, யார் வேணாலும் தூக்கிட்டு வந்துருங்க, என்கிட்ட கொண்டாந்து கொடுங்க, நான் பார்த்துக்குவேன், இவனுடைய ஹிஸ்ட்ரி இது, இவன் இந்த மாதிரியான தொடர்புடைய எல்லாத்தையும் ஒரு 2 மணி நேரத்தில் எல்லாத்துக்கும் கோச்சிங் கொடுத்துட்டு நான் அரியலூர், ஜெயங்கொண்ட சோழபுரம், RS Mathur, Ponparappi இந்த காவல் நிலைய எல்லைகளை நான் பார்த்துக்கிறேன்.
ம். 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 ஆறு பேர் எஸ்பி சொல்லுவார் அப்பா. ஆ.
ஒவ்வொரு நாள் இரவும் 7 மணிக்கு நான் ஜெயங்கொண்டம் போலீஸ் ஸ்டேஷன் வந்துடுவேன்.
ம்.
உங்களுடைய ஆளோ உங்களுடைய தகவலை கொண்டு வரவங்களும் வந்துடலாம் அப்படிங்கிறத எழுதி கொடுத்து நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க, நான் என் வேலையை பார்க்குறேன்னு கிளம்பிடுறாரு.
ம்.
கிளம்பி அரியலூர் போகும்போது அதிகாலை ஒரு 3:30 3:45 மணி ஆயிடுது.
ம்.
அதுக்கப்புறம் அங்கிருந்த டீம் ஆளுகிட்டெல்லாம் பேசி முடிச்சுட்டு அடுத்தடுத்த தகவல் ஏற்கனவே சொல்லிட்டு வந்த தகவலாம் அங்கே கலெக்ட் பண்ணி வச்சிருக்காரு.
ம்.
காலையில் 8:30 மணி 9 மணிக்கு நான் ஜெயங்கொண்டம் போயிடுவேன், அங்கே இருக்கிற லோக்கல் டீம் போலீஸ் எல்லாம் அங்கே வர சொல்லுங்க அப்படின்ட்டு 4 மணிக்கு வண்டியில் கிளம்புறாரு.
ம்.
4 மணிக்கு, அதாவது ஏற்கனவே 2 நாள் தூக்கம் இல்லை, மூணாவது நாள் அப்படியே வண்டியில் போகும்போது தூங்கிடுறாரு.
ஆமா.
RS Mathur Senthurai police station போகிறாரு. அங்கிருந்த காவலர்கிட்ட பார்த்து அங்கிருந்த சில ஆளுகளை பற்றிய தரவுகளை விசாரித்து பதிவு பண்ணிட்டு விடிஞ்சு விடியாத அந்த 6, 6:15 மணி நேரத்தில் RS Mathur போகிறார்.
ம்.
போகும்போது பொம்பளைங்க கசகசன்னு ஒரு சத்தம் போடுற மாதிரி ஒரு சத்தம் கேட்குது.
ம்.
அப்படி கண்டுபிடிச்சு பார்க்குறாரு. பார்த்தீங்கன்னா பெண்கள் எல்லாமே தண்ணி பிடிக்கிறதுக்காக குடத்தை எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. பித்தளை குடம், அலுமினிய குடம், இரும்பு குடம், இந்த மாதிரிலாம் குடம் தூக்கிட்டு போயிட்டுருக்காங்க.
ம்.
அந்த போன அந்த பாதையை பார்க்குறாரு. பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி தொட்டி, தண்ணி தொட்டியில் தண்ணி பிடிக்கிற கூட்டம் நின்றுட்டு இருக்கு.
ம்.
அந்த தண்ணி தொட்டிக்கு மேலே ஒரு மங்கள ஒரு போஸ்ட் தெரியுது.
ம்.
அப்படியே தூக்க கலக்கத்தில் இருந்த அந்த கண்ணெரிச்சலோட அந்த வண்டி ஜீப் அங்கே விடுறா அப்படிங்கிறாரு. டிரைவர் அங்கே போகிறாரு. போய் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு விடுதலை படையினுடைய கொள்கை முழக்கங்கள் எழுதுன ஒரு போஸ்ட் ஒட்டி இருக்கு. அதுக்கு பக்கத்தில் கையெழுத்துலேயே எழுதியிருக்கு.
ம்.
அங்கே பொம்பளைகள் கேட்குறாங்க, யார் எழுதுனது யார் ஒட்டினான்னு. எங்களுக்கு தெரியாதுங்கிறாங்க. இந்த டீ கடைக்காரர் ராத்திரி பூராங்க தான் படுத்துப்பாரு, அவர் கேளுங்கிறாங்க. டீ கடைக்கு போய் ஒரு டீ சாப்பிட்டு அப்படியே கேட்குறாரு. வல்லம் கருணாகரன் தான் இந்த எழுதின தோழரெல்லாம் கூப்பிட்டு வந்து இங்கே எழுதிட்டு இருந்தார் அப்படின்ட்டாங்க.
ம்.
இவர் கையில் வச்சிருந்த அரியலூர் இருந்த அந்த 40 போஸ்டரும்
ம். அந்த டேங்க்ல.
மருதையாற்று பாலத்தில் கைப்பற்றின போஸ்டரில் இருந்த எழுத்துலையும் இதுவும் அது ஒத்து போகுது.
ம். ம்.
சோத்துல எழுதியிருந்தது இதெல்லாம் ஒத்து போகுது. ஒரே ஆள் தான் இந்த 3லேயும் எழுதியிருக்கான்.
ம்.
அரியலூர் ஒட்டி இருந்தது, மருதையாற்று பாலத்தில் கைப்பற்றினது, இங்கே தண்ணி தொட்டியில் எழுதியிருக்கிறது 3 ஒன்று தான்.
ம்.
ஸோ வல்லம் கருணாகரனை தூக்குனா வேலை முடிஞ்சிருச்சு.
ம்.
வல்லத்துக்கு போகிறார்.
ம்.
வல்லத்துக்கு ஒரு 7, 7:30 போயிடுறாரு. போய் பார்த்தா அங்கே ஆள் இல்லை.
ம்.
வல்லம் கருணாகரன் ஏற்கனவே 6 மாதமாக தலைமறைவில் இருக்கார்.
ம்.
அமைப்போட தொடர்பில் ஒரு டிராவல் இருக்கார், கண்டுபிடிக்க முடியல. இனி வல்லம் கருணாகரன் யார் யாரெல்லாம் இருப்பான்னா இன்னும் ஒரு சில டீட்டெயிலாம் கிடைக்குது. அதில் பருக்கள் தென்தமிழன் ஒருத்தர் கிடைக்கிறார்.
ம்.
இந்த தகவலையெல்லாம் அங்கே அந்தந்த கண்ட்ரோலுக்கு சொல்கிறார். இவர் வல்லம் கருணாகரனை கிட்டத்தட்ட சாயங்காலம் வரைக்கும் தேடி பிடிக்க முடியல. ஆனால் சாயங்காலம் பருக்கள் தென்தமிழனை சுப்பிரமணியம் டீம் பிடிச்சிட்டு வந்துடுறாங்க.
ம். ஓ! சரி. ஆ.
பருக்கள் தென்தமிழனை பிடிச்சிட்டு வந்து அந்த முதல் கட்ட விசாரணையிலேயே அவருடைய வீட்டில் இவர் ஒரு பக்கம் கைது பண்ணிடுறாங்க, வீட்டில் ஒரு பக்கம் சோதனை போடுறாங்க. சோதனை போடும்போது டைரி எழுதியிருக்காரு.
ம்.
டைரியில் அரியலூர் குண்டு வெடிப்பு நிகழ்வுக்கு யார் யாரெல்லாம் போனால், யார் யாரெல்லாம் போஸ்ட் ஒட்டினா, யார் தகவல் சொன்ன போனாங்க எல்லாம் எழுதிட்டு இந்த நிகழ்வுகள் எல்லாமே தோழர் எனக்கு தெரியாமல் செஞ்சுட்டாங்க, எனக்கு இதில் கலந்துக்க முடியலன்னு மிக வருத்தமாக இருக்குன்னு எழுதியிருந்திருக்கார்.
ம். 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 ம்.
அந்த டைரி வந்துருச்சு.
சரி. ம்.
அப்போது யார் யார் என்னென்ன அப்படிங்கிறது தெரிஞ்சது, கருணாகரனுடைய ரோல் என்னங்கிறது தெரிஞ்சது.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு 15 நாள் தொடர்ந்து கருணாகரனை தூக்கிறதுக்கான அந்த வேலையில் பார்க்குறாரு, முடியல.
ம்.
அப்புறம் சென்னை போய் சென்னையில் இருந்த தன்னுடைய சோர்ஸ் மூலமாக அதுக்கான ரூட்டை போட்டு ஒரு 22 நாளில் கருணாகரனை தூக்கிறார்.
ம்.
கருணாகரன் தூக்கிறாரு. கருணாகரன் தூக்கும்போது கருணாகரன்கிட்ட ஒரு பிஸ்டல் இருக்குது.
ம்.
அந்த அவர்கிட்ட ஒரு பிஸ்டல்,
அரெஸ்ட் பண்ணும்போது அவர வந்து சுத்தி வளைக்கும்போது பிஸ்டல் இருக்கு அவர்கிட்ட. ஆ.
அந்த பிஸ்டலை எடுத்து உடனடியாக ஒரு ஆளை போட்டு சென்னை தடை ஆய்வுகளுக்கு அனுப்புகிறார், இதை கொண்டு போங்கன்ட்டு.
ம்.
அடுத்த நாள் தடை ஆய்வுகளிலிருந்து ஒரு தகவல் வருது, இந்த பிஸ்டல் இருந்த தோட்டா தான்
ம். ம்.
புவனகிரியில் தாசில்தார் ஜீவானந்தம் சுட்டுக் கொல்லப்பட்டதிலையும் பயன்படுத்தப்பட்ட தோட்டம், உட்கோட்டை இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல கேஷியர் மேனேஜர் 2 பேரும் சுட்டுக் கொல்லப்பட்டதுக்கு இந்த தோட்டம் தான் பயன்பட்டுருக்குன்னு சொல்லி கொடுத்துறாங்க.
ம். ம்.
அதுக்கு பிறகுதான் இந்த வழக்குகள் மீது tamilarasan மேலே வருது, tamilarasan குழு மேலே வருது.
ம். அது குழு மேலே வரும், வேற யார் மேலேயும் வச்சிருந்துருக்காங்க.
அதுக்கு முன்னே இந்த வழக்குகள் வேற ஆள் மேலே போட்டு வச்சிருந்துருக்காங்க,
இந்த தனி மனிதர் அழித்து ஒழிப்பு இயக்கத்தில் இந்த துப்பாக்கி வச்சு ஏற்கனவே இந்த 2 இடத்துல பண்ணியிருக்கிறாங்க.
இருந்திருக்காங்க.
அது இப்போ வந்து மாட்டுது.
இந்த வந்து இதுக்கப்புறம் அடுத்து இதுக்கப்புறம் தான் அப்புறம் போலீஸினுடைய வேட்டை ட்ராக் ஆரம்பிச்சிடுறாங்க, என்னென்னங்கிறத பிடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
சரிங்க. ம். ம்.
அதுக்கு பிறகு தமிழரசனுடைய ஒட்டுமொத்த நடவடிக்கையும் அப்படியே முடங்கிடுது.
முடக்கப்படுகிறது.
ஆதரவாளர்கள்
இதில் மிகப்பெரிய ஒரு வரலாற்று ஆவணத்தை கொண்டு வந்திருக்கீங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த பொன்பரப்பி அடித்து கொல்லப்பட்ட சம்பவம், பொன்பரப்பி அடித்து கொல்லப்பட்ட சம்பவம் இப்படின்னு இதே இது போல் அந்த தோழர்களும் பின்னாடி இருக்கக்கூடிய இந்த மாதிரி தகவல் சொல்லக்கூடியவர்களும் முன்னுக்கு பின் நிறைய தகவல் வந்து சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் அவர்கிட்ட வந்து ஆயுதம் இருந்தது, அது லோடாகி இருந்தது. அவர் நினைச்சிருந்தாருன்னா மக்களை அந்த அங்கே இருக்கிறவங்களை கொஞ்சம் ஒரு எச்சரிக்கை பண்ணுற விதமாக சுட்டுட்டு தப்பிச்சு இருக்கலாம். அப்படி எதுவும் செய்யலை அப்படின்றது ஒன்று. ஏற்கனவே இது எல்லாமே வந்துட்டு தெரிஞ்சு முன்கூட்டியே திட்டமிட்டு எல்லாம் சுற்றி வளைச்சிருந்து தாக்கினாங்க. மக்களுக்கு வந்து தவறான தகவல் சொல்லிட்டாங்க, வங்கி கொள்ளை அடிக்க வர்றது வேற ஒரு நபர்கள் அப்படின்ற மாதிரி கொள்ளைக்காரன்னு மக்கள் எல்லாம் அடித்த பிறகு தான் தெரியுது tamilarasan அப்படின்ற மாதிரி நிறைய சொல்கிறாங்க.
தெரியுது.
இதை பற்றியான விசாரணையில் உங்களுக்கு என்ன வருது?
பொன்பரப்பி நிகழ்வுகளை பொறுத்த வரைக்கும் பொன்பரப்பியோட எந்த விதத்திலும் தொடர்பே இல்லாமல் அந்த ஊர் எங்கே இருக்குதுன்னே தெரியாது இருக்கிறவங்க அத்தனை பேரும் தான் போலீஸார் மாறு வேடத்திலிருந்து கொன்னாங்கன்னு சொல்கிறாங்க.
ம். ம். இந்த சம்பவத்தை பேசு. ம்.
அந்த ஊருக்குள்ள இருக்கிற ஒருத்தர் கூட அதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க,
ம். அப்படி நடக்கலைன்றாங்க போலீஸ்.
நடக்கலைங்கிறாங்க.
இதுக்கு சம்மந்தம்.
அங்கே இருக்கிற தமிழரசனோடு பயணம் பண்ண எம்எல் அமைப்பில் செயல்பட்ட தோழர்களே சொல்கிறாங்க, இங்கே அந்த மாதிரி எதுவும் நிகழ்வு நடக்கலை, போலீஸார் யாரும் வரல அப்படின்னு.
ம். ம். ம்.
இன்னொன்று அடிப்படை விஷயம் என்னங்கன்னா,
ம்.
தமிழரசன்கிட்ட 24 மணி நேரமும் வெடிக்கத்தக்க வகையிலான கையெறி குண்டு 2 வச்சிருக்கார், பிஸ்டல் வச்சிருக்கார், ஸ்டென் கன்னு வச்சிருந்திருக்காரு அந்த காலகட்டங்களில்.
ம். ம். ம்.
இந்த கட்டத்துக்கு பிறகு எந்த உளவுத்துறை போலீஸாரும் தனியாக போயெல்லாம் தமிழரசனை பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது.
ம்.
இன்னொன்று, 1987 அரியலூர் ரயில் விபத்து நடந்து அடுத்த ஒரு 3-4 மாத காலத்துக்கு வரைக்குமே உளவுத்துறை போலீஸார் அப்படிங்கிறது தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த எண்ணிக்கையே 66 பேர் தான்.
ம். ம். தமிழ்நாடு முழுக்க உளவுத்துறையுடைய எஸ்ஐ inspector சொல்றீங்களா இல்லை அந்த டீமே சொல்றீங்களா?
தமிழ்நாடு முழுக்க IG,
ம்.
SP, DSP, inspector, sub inspector, constable அத்தனை பேரும் சேர்ந்து 66 பேர் தான்.
ம். ம். constable அந்த காலகட்டத்தில் தமிழ்நாடு முழுக்க. ம்.
சிபிசிஐடியில் ஒரு 20 பேர் சேர்ந்துருப்பாங்க, அவ்வளோதான்.
ம். அப்படியே வச்சுங்க, 70 இது ஒரு 20ன்னா கூட 90 ஆச்சு. மொத்தம் 100ன்னு கூட வச்சுக்கோங்க.
இந்த 2 விங்கு என்னைக்கு ஒன்றாகாது.
அதான் சொல்கிறேன். ஆமாம்.
இந்த 66 தான் ஒரு டீம்.
ம்.
இந்த 66 பேரை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை வச்சு இயங்கிட்டு இருக்கிற அந்த டீம் எப்படி மாறு வேடத்தில் வந்து அங்கே உட்காந்துருக்க முடியும்?
ம்.
சாத்தியமே இல்லை.
ம்.
கடலூர் இன்ஸ்பெக்டராக இருந்த தட்சிணாமூர்த்திங்கிற ஒருத்தருக்கு கீழே 4 பேர் இருந்திருக்காங்க, டிரைவரோட சேர்த்து.
ம்.
அவருடைய எல்லை என்ன பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் அப்படிங்கிற 3 மாவட்டம் அன்னைக்கு.
ம். ம்.
அந்த 3 மாவட்டம்
ஒரு 3 இன்ஸ்பெக்டர் நீங்கள் சொல்கிறது இல்லை எஸ்பி சொல்கிறீங்களா?
இன்ஸ்பெக்டரு.
ம்.
அப்போ இப்போ இருக்கிற 3 மாவட்டத்தையும் சேர்ந்த ஒரு பெரிய மாவட்டமாக இருந்த அந்த மாவட்டத்துக்கு ஒரு இன்ஸ்பெக்டர், 3 போலீஸ் இருந்திருக்காங்க.
ம். ம்.
இதுதான் அவருடைய ஸ்ட்ரென்த்து.
ம்.
திருச்சி இன்ஸ்பெக்டர் பழனிசாமிக்கு கீழே ஒரு சப் இன்ஸ்பெக்டர், 2 கான்ஸ்டபிள், 3 பேர் தான்.
ம். அவ்வளோதான்.
இதுதான் உளவு பிரிவு.
ம்.
இந்த உளவு பிரிவு எப்படி போயிட்டு இருக்க முடியும்?
ம்.
அதுக்கான வாய்ப்பில்லை. இன்னொன்று, இவங்க உளவு பிரிவு அடிச்சு கொள்றதுன்னு சொல்றது tamilarasan மேற்கொண்ட இந்த நடவடிக்கையில் அரியலூர் விபத்து அது கூட சக்ஸஸ் தான்.
ம்.
அது அடுத்த பிரச்சனை தான் அது ஃபெயிலியர் ஆகுது.
ம். ம்.
அது தவிர மீதி எதுலேயுமே ஃபெயிலியர் ஆனதில்லை.
ம்.
எல்லாத்தையும் ரொம்ப திட்டமிட்டு நடத்தக்கூடியவர் தமிழரசனுடைய ஆதரவாளருங்கிறத நான் சொல்ல, காவல்துறையினுடைய உளவு பிரிவு சொல்கிறாங்க.
ம். ம்.
5 வகையான ஆதரவாளர்கள் அவர் வச்சிருந்திருக்கார்.
ம். tamilarasan வச்சிருந்திருக்கிறார்.
ஆமாம், ஒன்று சாமானியமாக போகும்போது வரும்போதெல்லாம் சாப்பிட்டுட்டு தங்கிட்டு போகக்கூடிய ஒரு ஆதரவாளர்.
தோழர். ம்.
அவங்களுக்கு தமிழரசனை பற்றி, அவருடைய நடவடிக்கை பற்றி, அவருடைய வாழ்வியலை பற்றி, அவருடைய கோட்பாடுகளை பற்றி எதுவுமே தெரியாது.
ம்.
tamilarasan நல்லவர், வந்தாலும் சாப்பாடு போடுவார், சாப்பிட்டு படுத்துட்டு போயிடுவார்.
ம்.
இன்னொருத்தர் இவருடைய அரசியலை பற்றி ஓரளவுக்கு உள்வாங்கி சமூக மாற்றத்துக்கான இவர் சரியான நபர் அப்படிங்கிற அடிப்படையில் இவரோடு சில விஷயங்களில் உதவி செய்யக்கூடியவங்க.
ம். ம்.
இன்னொன்று கல்வியாளர்கள். அவங்க வந்து ஒரு படித்த பண்பான ஒரு நோக்கம், இவருடைய அரசியல் பாதையை பற்றி புரிந்தவர்கள், இவருடைய அரசியல் பாதையை முன்னெடுத்து கொண்டு போகிறாங்க.
அது 3வது கட்டம்.
இன்னொருத்தர் பொருளாதாரம் சார்ந்து உதவி செய்யக்கூடிய ஒரு சில நண்பர்கள்.
ம்.
இவருக்கு இவருடைய அழித்தொழிப்பு கோட்பாடோ அரசியல் கோட்பாடோ அதெல்லாம் தெரியாது, நல்ல மனிதர் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி.
ம். பொருளாதார உதவி. ம்.
இதை தாண்டி பகுதி நேர ஊழியர்கள், இவங்க வந்து தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சியிலையும் புரட்சிகர இளைஞர் முன்னணியிலையும் விவசாய தொழிலாளர் முன்னணியிலையும் சாதி ஒழிப்பு குழுவிலையும் இருந்தவங்க.
ம். ம். ம்.
இவங்களுக்கு தமிழரசனுடைய இன்னொரு கட்ட நடவடிக்கையை பற்றி தெரியாது. ஓரளவுக்கு மற்ற 3 பேருக்கும் தெரியாத விட கொஞ்சம் கூடுதலாக தெரியும்.
ம்.
4வது கட்டத்திலிருந்து 5வது கட்டத்தில் இருக்கிறவங்க தான் முழு நேர ஊழியர்கள்.
ம்.
இந்த முழு நேர ஊழியர்களை மட்டும்தான் இவர் தன்னுடைய அடுத்தடுத்த கட்ட வேலைகளை கூட்டி போவார். அப்படி முழு நேர ஊழியர்களாக போகக்கூடியவர்கள் கூட குறிப்பாக கோயிலடி சுப்பையா அப்படிங்கிற ஒருத்தர் சொல்றார்.
என்ன சுப்பையங்க?
கோயிலடி, திருச்சி மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி பக்கத்தில் இருக்கு கோயிலடி.
கோயிலடி சுப்பையா. ம். ம். ம்.
இவர் வந்து பல அழித்தொழிப்புக்கும் பல அந்த பொருளீட்டல் முயற்சிக்கும் கூட போயிருக்கார்.
ம். ம்.
3 நாள் நானும் தொடர்ந்து தமிழரசனோட பயணம் பண்ணியிருக்கேன்.
ம்.
எதுக்கு போகிறேன், என்ன செய்ய போகிறேன், எங்கே போகிறாங்கன்னு சொல்ல மாட்டார்.
தோழர் tamilarasan சொல்ல மாட்டார் அப்படின்னு அவர் சொல்றார்.
ஆமாம், நாங்கள் போய் ஒரு இடத்துல நிற்போம், எங்களுக்கு முன்னே 2 பேர் வந்திருப்பாங்க, எங்களுக்கு பின்னால் 2 பேர் வருவாங்க.
ம். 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 ம்.
அந்த இடத்துக்கு போனது பிறகுதான் நம்ம அடுத்து என்ன செய்ய போகிறோங்கிறது tamilarasan சொல்லுவார்.
ம்.
அந்த இடத்துலேருந்து நம்ம 6 பேரும் பிரிய முடியாது, அந்த 6 பேரும் சேர்ந்து தான் போவோம்.
ம். ம்.
இதுதான் தமிழரசனுடைய திட்டம். இப்படி தான் நாங்கள் பயணித்த ஒரு 6 ஆண்டு காலம் நாங்கள் போனோம், பல வேலைகளை செஞ்சுருக்கோம்.
ம்.
இந்த இதுலேருந்து எந்த விதத்தில் அவர் மாறுபட மாட்டாருங்க. இதே செய்தியை பெரங்கியம் வரதராசன்கிறவன் சொல்றார்.
ம். ம்.
அந்த தோழரும் அவரோட அவரும் சொல்றார், tamilarasan தன்னுடைய திட்டத்தை பற்றி எந்த சூழ்நிலையிலையும் யார்கிட்டையும் பேசியிருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை.
பெரங்கியம். ம். ம்.
அவ்வளவு கவனக்குறைவாக செயல்கூடிய ஆளோ அல்லது அவரோட தொடர்பில் இருக்கிறவங்க அந்த செய்தியை வெளியில் கடத்துவதற்கான சூழ்நிலை கொடுக்கக்கூடிய ஆளாக இருக்காது.
ம்.
உட்கோட்டை வங்கி கொள்ளைக்கு போகிறதுக்காக 11 பேர் போகிறாங்க.
ம்.
போகும்போது எங்கள் ஊரில் இருக்கிற இன்னொரு ஆதரவாளருடைய வீட்டில் தான் போகிறாங்க.
ம்.
முடிச்சுட்டு எங்கள் வீட்டுக்கு தான் வர்றாங்க.
ம்.
ஆனால் போயிட்டு வந்து 2 நாளைக்கு பிறகு பேப்பரில் வந்த பிறகு தான் இது தெரியும். அது எங்கள் 2 பேருக்குமே தெரியாது.
ம். அது அந்த அளவுக்கு ரொம்ப கமுக்கமாக வச்சுக்கிட்டு அமுக்க செயல் திட்டத்தை செய்யக்கூடியவர்.
இந்த அளவுக்கு திட்டமிடுதலோட போகக்கூடியவர், செய்யக்கூடியவர்.
ஆ. அது என்ன வங்கி அது?
இந்த இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க், அதில் ஒரு 2 மர்டர் நடந்தது.
ம். ம்.
இந்த மாதிரி போகக்கூடிய ஒரு நபர் இவர் வந்து முன்கூட்டியே உளவுத்துறையினுடைய கவனத்துக்கு போய் அவங்க வந்து பதுங்கி இருந்தவங்க அடிக்கிற அளவுக்கு முட்டாள்தனமாக ஒரு வேலை செய்ய மாட்டார்.
ம்.
அப்படியான சாத்தியம் இல்லை.
ம்.
இது எதிர்பாராம தான் நடந்திருக்கணும். அது வேற ஏதோ ஒரு குளறுபடி நடந்தது.
இப்போ பொன்பரப்பில் வேற என்ன நடந்ததுன்றாங்க?
பொன்பரப்பியில் எதிர்பாராமல் நடந்ததுன்னா அது இது ஏற்கனவே நிலவியல் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சில தவறுகள் நடந்துடும்.
ம்.
நீங்கள் என்னதான் திட்டமிட்டாலும், என்னதான் திட்டமிட்டு எல்லா ஏற்பாடுகளும் பண்ணியிருந்தாலும் எதிர்பாராமல் நம்ம சந்திக்கிற ஒரு ஆள் இருக்கா இல்லைங்களா, அந்த கேரக்டரால் அது மாறிடும்.
ம். ம். ஆமாம். ஆமாம். ஆ.
அந்த மாதிரி ஒரு நிகழ்வு தான் அங்கே நடந்திருக்கணும்.
ம்.
கண்டிப்பாக tamilarasan அந்த இடத்துக்கு சைக்கிளில் போயிருக்காங்க.
ம்.
3 சைக்கிளில் 5 பேர் போகிறாங்க. அந்த காலத்தில் தமிழரசனுக்கு வந்து மூலம் சார்ந்த ஒரு உள் பிரச்சனை இருந்தனால அவர் சைக்கிள் சீட்டில் உட்காந்து ஓட்ட முடியாதனால பின்னால் உட்காந்துட்டு போயிருக்காரு.
ம். ம்.
இவங்க 3 பேர் 5 பேர் 3 சைக்கிளில் போகிறாங்க.
ம்.
போய் அந்த வங்கியில் கொள்ளையடிக்கிறாங்க.
ம்.
கொள்ளையடிக்கிறதுக்கு உள்ள அந்த பேங்க்குள்ளே போகும்போதே துப்பாக்கி சூட்டில் 5 பேர் காயம்பட்டுறாங்க.
ம்.
ஒருத்தர் இறந்துடுறாரு.
ம்.
வெளியில் நடந்த துப்பாக்கி சூட்டில் 3 பேர் காயப்படுறாங்க. மொத்தம் 8 பேரும் குண்டு காயம் இருக்குது.
ம்.
யாரையுமே சுடாமல் வந்தாருங்கிறதெல்லாம் அங்கே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய விஷயம் இல்லை.
ம். 8 பேர் சுட்டிருக்கிறாரு. ஆ.
8 பேர் காயம், ஒருத்தர் இறக்குறாரு.
ம்.
அது அந்த நிகழ்வு நடந்துருது.
ம்.
உள்ளே போய் இவங்க கொள்ளையடிக்க போனதுக்கு பிறகு உள்ளே நடந்த நிகழ்வுகளை கேட்டிங்கன்னா என்ன கொடுமையாக இருக்கும்.
ம்.
இவங்க எடுத்துகிட்டு போயிருந்த சாக்கு பை கிழிஞ்சு போன பை, அந்த பையில் நகை போடுறவங்க தூக்கி உள்ளே போடுறாங்க.
ம்.
அது தூக்குனா கிழிஞ்சு விழுது கீழே.
ம்.
அதை உள்ளே அவுத்து உட்காந்து கட்டிகிட்டு இருந்திருக்காங்க.
ம்.
சணல் அறுத்து கிட்டத்தட்ட வங்கிக்குள்ளே மட்டும் 30 நிமிடங்களுக்கு கிட்டத்தட்ட இவங்க கொள்ளை முயற்சி நடந்திருக்குது.
ம். நடந்திருக்கு.
சாவியை வாங்க முடியாமல் ஒரு பெரிய போராட்டம் நடத்தி அவரை சுட்டு அவருக்கு உயிரிழந்த அந்த சூழலுக்கு போனதுக்கு பிறகு சாவியை வாங்கி மேனேஜரை கொண்டு போய் திறக்க வச்சு, மேனேஜர் கை காலெல்லாம் நடுங்கி அவரால் திறக்க முடியாமல் அவரை அடித்து, அதுக்கப்புறம் 3 லாக்கரில் 2 மட்டும் தான் திறக்கிறாங்க.
ம். ம். ம்.
2ல இருந்த பொருளை எடுத்து போடும்போதே சாக்கு கிழியுது.
ம்.
அதுக்கு பிறகு இவங்க பணியாளர்கள் வச்சுருந்த சாப்பாட்டு பையில் நகை போட்டெல்லாம் தூக்கி போட்டு வெளியில் வராங்க.
ம்.
இந்த நிகழ்வு அரை மணி நேரத்துக்கு உள்ளே நடந்துட்டு வெளியில் வரும்போதே வெளியில் 400 பேர் இருக்கான்.
ம்.
ம். கூட்டம் கூடிடுது. ம்.
அரை மணி நேரம் நீங்கள் கொள்ளையடிச்சிருந்தீங்கன்னா அப்புறம் கூட்டம் கூட வேண்டாம்னா எந்த கிராமமாக இருந்தாலும் வந்துடும்ல.
ஆமா, ஆமா. ஆ. ம். இல்ல எதுவா இருந்தாலும் நிமிட கணக்கு அதோட முடிச்சுட்டு போயிடுவாங்க.
அது அன்னைக்கு சந்தை நாள். ஆமாம், அந்த அந்த வங்கி வாசலுக்கு வந்து வங்கிக்குள்ளே 11:30க்கு நுழையிறாங்க.
1/2 மணி நேரம்ன்றது அதிகம். ம். ம்.
12 மணிக்கு வங்கி வாசலுக்கு வர்றாங்க.
ம்.
வங்கி வாசல்லிருந்து 100 மீட்டர் சேட்டு முதலியார் தெருவை கடந்து தேரடி வீதியில் ஒரு 50 மீட்டர் போய் ஜெயங்கொண்டம் மெயின் ரோடை பிடிக்கிறதுக்கு ஒரு அதிகபட்சம் 200 மீட்டர் இருக்கும்.
ம்.
இந்த 200 மீட்டர் தூரம் போகிறதுக்கு அவங்களுக்கு அரை மணி நேரம் ஆயிருக்கு.
ம். ஏன்?
அவ்வளவு தடுக்கல் உள்ள இருந்திருக்காங்க மக்கள்.
ஓ!
தடுக்கிறது, வண்டி இழுத்து உள்ள போடுறது, முளக்குச்சியில் பிடிங்கி அடிக்கிறது, இந்த மாதிரி அவங்களுக்கு எதிராக 3 இடத்துல கையெறி குண்டு போட்டிருக்காங்க.
ம். ம்.
அந்த 3 குண்டுமே அதிர்ஷ்டவசமாக வெடிக்கலை.
ம்.
இவங்க தாக்குதல் நடத்தலன்னு சொல்ல முடியாது, குண்டு போட்டிருக்காங்க, குண்டு வெடிக்கலை.
ம்.
அது பின்னால் போலீஸ் ஆய்வு பண்ணும்போது என்ன பார்த்தீங்கன்னா, வெடிக்கிற அந்த கையெறி குண்டுடைய பின்னு கழட்டும் போது வளையம் கழட்டு வந்துடுது.
பின்னு அந்த இது. ம்.
பயன்படுத்தாத இருந்த குண்டுகள்னால அது சரியாக வெடிக்கலை.
ம்.
அந்த 3 குண்டும் போடுறாங்க. இதுக்கப்புறம் உணர்ச்சி வசப்படுறாங்க.
ம்.
கடைசியாக ஜெயங்கொண்டம் அந்த ரோட்டில் போய் இவங்க யாரையோ அங்கே நிற்க வச்சுட்டு வந்திருக்காங்க.
ம்.
இந்த நிகழ்வுகள் தாமதமானதுனால அந்த நின்ன நபர் தப்பி ஓடிடுறாரு.
ம்.
அது அநேகமாக சிலோன் ராஜா இருக்கும். ஏன்னா சிலோன் ராஜுங்கிறவர் கடந்த ஒரு 1.5 ஆண்டு காலமாக தொடர்ந்து இவங்களோட பயணிக்கிறார்.
ம். ம்.
உட்கோட்டை வங்கிக்கு அவர் தான் கார் ஓட்டிட்டு போறாரு.
ம். ம்.
அரியலூர் குண்டு வெடிப்புக்கும் அவர் போறாரு.
சிலோன் ராஜ்ன்றவர் ஏன் அந்த பேர் அவருக்கு? அங்கிருந்து வந்தவரா?
ஈழத்திலிருந்து வந்தவர், பேரவை அப்படிங்கிற ஒரு அமைப்பை சேர்ந்தவர்.
வந்தவரால சிலோன் ராஜ்னு சொல்லுவாங்க. ம். ம்.
அவரும் அந்த அன்னைக்கு இருந்திருப்பாருங்கிறாங்க.
ம்.
ஆனால் இது யாரும் கவனிக்கல. எல்லாமே வங்கியை நோக்கி ஓடி வந்ததுனால பிரச்சனை அதிகமானதுனால அவர் தப்பிச்சு போயிருக்கலாங்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன ஆனாருங்கிறது இன்னைக்கு வரைக்கும் தெரியல.
ம்.
திரும்ப ஈழத்துக்கு போயிடுறாரு. ஈழத்துக்கு போய் கொஞ்ச நாள் அங்கே இருந்திருக்காரு. அவரோட பழகினவங்கெல்லாம் பேசியிருக்காங்க. அவரும் இதை பற்றி பேசல.
ம்.
இந்த நிலைமை அப்படியே போயிடுது. எதிர்பாராத ஏதோ ஒரு நிகழ்வு அந்த நிகழ்வினுடைய தொடக்கமாக தமிழரசனால் அடுத்த கட்டத்துக்கு போக முடியாமல் அந்த சிக்கலை மாட்டிடுறாங்க.
ம்.
அதே மாதிரி tamilarasan கடைசி அவர்கிட்ட தான் துப்பாக்கியோடு போகிறாரு.
ம்.
முதல்ல வங்கி வாசல்லேயே ஒரு துப்பாக்கி செயல் இருந்தது.
ம்.
தோட்டா தீந்தோ அல்லது தோட்டா மாறி ஏறினதுனாலேயோ அந்த துப்பாக்கி செயல் இருந்தது. அது அங்கேயே போட்டுறாங்க.
ம்.
3 குண்டு போட்டுறாங்க. ஒரு துப்பாக்கி மட்டுமே கையில் எடுத்துக்கிட்டு கடந்து அந்த ஏரிக்கரை வரைக்கும் போயிடுறாங்க.
ம். ம்.
ஏரிக்கரையில் தண்ணி குறைவாக இருக்குது. அதை இறங்கி அந்த பக்கம் போகிறதுக்கான முயற்சியில் தண்ணிக்குள்ளே போகிறதுக்கு 4 பேர் நகைப்பையெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. போகிற வழியில் நிறையா தூக்கி போட்டிருக்காங்க.
ம்.
ஒரு பை கூட மிஸ் ஆகலைங்க.
ம்.
அத்தனை பையும் மக்கள் எடுத்து கொடுத்துட்டாங்க.
ம்.
பக்கத்தில் கிராம நிர்வாக அலுவலர் அண்ணாதுரைன்னு ஒருத்தர் இருக்கார்.
ம்.
எடுத்தவங்க பூரா கொண்டு போய் அவன்கிட்ட கொடுத்துட்டாங்க.
ம்.
இது போலீஸ் கேஸ் ஆனால் சிக்கலாகும் அப்படிங்கிறனால ஒரு பை கூட மிஸ் ஆகலை. அவ்வளோ நகையும் திரும்ப வந்துருச்சு.
ம்.
ஆனால் இன்னைக்கு இங்கே வெளியில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, அந்த நகையை திருடி சம்பாரிச்சு போயிட்டோம்னா பல கோடி ஆயிட்டாங்கிறாங்க.
ஆமா, அது ஒரு கதை அந்த பக்கம் இருந்திருக்குது.
ஒரு பை போகல.
நிறைய வெளியில போயிடுச்சு, கணக்கு இல்லாம போயிடுச்சு.
ஏன்னா மக்களுடைய நோக்கம் திருடனை பிடிக்கணுங்கிறது மட்டுமே இருந்ததுனால தான் இது சாத்தியமாயிருக்கு.
ம். ம்.
அவன் நகை கிடைச்சோன்னு எடுத்துட்டு ஓடி இருந்தான்னா
ஆனா அந்த மக்களுக்கு இவர் தான் அப்படின்றது தெரியவே தெரியாது.
அதான் அந்த அந்த நிகழ்வுகளை பற்றி பேசும்போது தமிழரசனோடு படித்த அக்காடி கோவிந்தன் அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்கார்.
ம். அக்காடி கோவிந்தன்.
அக்காடி கோவிந்தன் அந்த கோவிந்தன் கொஞ்சம் அங்கே இருந்தவங்க ஒரு 10 பேருக்கு தெரிஞ்ச ஒரு முகம்.
ம். ம்.
அவர் அங்கே கூடத்தில் இருக்கார். அப்போ கருணாநிதி அப்படின்னா அப்புறம் அவர் காவல்துறையில் எஸ்ஐயா இருந்து பணி ஓய்வு பெற்றார்.
ம்.
இவர் தான் அந்த 5 பேர் போயிட்டு இருந்ததில் கடைசியாக துப்பாக்கி வச்சுட்டு போனவங்களோட பின்தொடர்ந்து போகிறார்.
ம்.
அவர் சொல்றாரு, 5 பேரும் குளத்துல, ஆமாம், குளத்துல இறங்கிட்டாங்கன்னா 1000 அடி தாண்டோன்னா அந்த பக்கம் முந்திரித்தோப்பு, அவங்கள பிடிக்க முடியாது.
அவரை சந்திச்சு பேசுறீங்க. ஆ, சரி. ம். ம்.
நம்ம ஊருக்குள்ளே வந்து 7-8 பேரை சுட்டு போட்டுட்டு பேங்கில் பட்ட பகலில் பூந்து ஒருத்தன் நகை எடுத்துகிட்டு போகிறான்னா என்ன தைரியம் இருக்கு, அவனை விடலாமா அப்படிங்கிற அந்த நோக்கெல்லாம் போனோம்.
ம்.
நாங்கள் பசங்க எல்லாமே ஒரு டீமாக போனோம்.
ம்.
அந்த கடைசியாக போனவன் தான் துப்பாக்கி வச்சுருந்தான்.
ம்.
அந்த போயிட்டு இருக்கும்போது அப்படி கழுத்தில் எட்டி கையை போட்டு பிடிச்சேன்.
ம்.
பிடிச்சி காலை தூக்கி இடுப்பில் போட்டு பிடிச்சிட்டேன்.
ம்.
இடுப்பில் போட்டுருந்தா அந்த துப்பாக்கி பின்னால் அப்படி மண்டையில் அடித்தான். டம்முன்னு அடிச்சோடனே மண்டை உடஞ்சி ரத்தம் போயிடுது. ஆனால் கழுத்தில் போட்ட கையை நான் விடவே இல்லை, அப்படியே பிடிச்சேன்.
ம்.
இந்த துப்பாக்கி முதல்ல அடிக்கும்போது உடஞ்சிருச்சு, ரெண்டாவது தூக்கும்போது பொசிஷன் வரல.
ம்.
நான் உள்ளே போட்டு ஆட்டுனதில் ஒரு 4-8 நடந்தோடனே அவர் கீழே விழுந்துட்டாரு.
ம்.
துப்பாக்கி வேறு இடத்துக்கு போயிட்டுது.
ம்.
பின்னால் வந்த டீம் அப்படியே 4 பேரையும் பிடிச்சிட்டாங்க.
ம்.
டப்பு டப்பு டப்புன்னு பிடிச்சிட்டாங்க. முதல்ல போயிட்டு இருந்தால இன்னொரு டீக்கடை வீரமணி அப்படின்னு ஒருத்தர், அவன் தான் போய் அடித்து காலை அடிச்சிருக்கான்.
ம். ம்.
எல்லாத்தையும் பிடிக்க ஆரம்பித்தாங்க. நான் கழுத்தில் கையை போட்டு பிடிச்சிருக்கிறவன் கீழே கிடக்கும் போதே 4 பேரையும் வெளியில் இழுத்துட்டு வந்துட்டாங்க.
ம்.
அடுத்து என்ன கழுத்திலிருந்து கையை எடுக்கும்போது இந்த நபரையும் பிடிச்சாங்க. பிடிச்சோன்னா கையை கட்டுறாங்க. நான் என்ன நடந்துக்கிட்டு இருக்கிறது என்னாலேயே புரிய முடியல. ஏன்னா என்கிட்ட இருந்து ஒரு 50 தூரத்துக்கு அந்த பக்கம் 4 பேரையும் இழுத்துட்டு போயிட்டாங்க.
ம்.
அங்கே அடி விழுகுது. அப்போத்தான் நான் கழுத்தில் கையை போட்டு பிடிச்சிருந்த அந்த நபர், டே கோவிந்தா என்ன தெரியுதாடான்னு கேட்குறாரு. யாரா எனக்கு தெரியலன்னு கோவிந்தன் கேட்குறான். இதுக்கிடையில் ஒரு 10 10 பேர் உள்ளே போயிட்டு போயிட்டு வரான்.
ம்.
அங்கே 2 பேர் குத்துறான், இங்கே 2 பேர் தள்ளுறான், இந்த மாதிரி நடக்குது.
ம்.
நான் tamilarasan தான் அவர் சொல்கிறாரு.
ம்.
எந்த tamilarasan தான் எனக்கு தெரியலடா அப்படின்னு அகாடி கோவிந்தன் கேட்குறாரு.
அப்படின்னு யார் சொல்றாரு? ம்.
அந்த நிகழ்வு நடக்கிறதுக்குள்ள இன்னும் 10 பேர் அந்த பக்கம் தள்ளுறான்.
ம்.
உள்ளே போகிறான், அடிக்கிறான், கீழே தள்ளுறான், கட்டையை எடுத்து அடிக்கிறான். அந்த நெசவு தையை பயன்படுத்தக்கூடிய பாவுத்தடி இருக்குது, அதை அடிக்கிறாங்க.
ஆமா.
அந்த பக்கத்தில் முந்திரிக்காட்டு செராய் வியாபாரத்துக்காக கொண்டு போகிறதுக்கு மாட்டு வண்டிகள் 15-20 வண்டி நின்றுட்டு இருக்கும்.
ம்.
அந்த மாட்டு வண்டியில் லோடு சரியாமல் இருக்கிறதுக்காக ஒரு குச்சி வச்சுருப்பாங்க.
ரெண்டு பக்கம் கம்பு வச்சிருப்பாங்க அது.
அந்த கம்பு பலமானது, அந்த கம்பை எடுத்து அடிச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
இந்த நிகழ்வெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது அப்போ இவன் சொல்கிறான், அகாடி கோவிந்தன், டேய் எனக்கு தெரிஞ்சவன்னு சொல்கிறான்டா, யாருன்னு என்ன எனக்கு தெரிஞ்சவனாடா, என் கூட படித்தவன்னு சொல்கிறான்டா, கொஞ்சம் இருங்கடா விசாரிக்கலாம் அப்படின்னு இவர் உள்ளே போகும்போது இவன் அடிக்கிறானா ரோட்லேயே தான்.
ம். அதான் உள்ளனாக்கா எங்க கொண்டு வச்சிருக்காங்க? ரோட்லயே.
அதாவது ஜெயங்கொண்டம் ரோட்ல இருந்து வலது பக்கம் அந்த குளக்கரை ஏரி, அந்த குளக்கரை ஏரியிலேருந்து ரோட்டுக்கு இழுத்துட்டு வந்துட்டாங்க.
ம். ம்.
இப்போ அப்போ சொல்கிறான், ஏன்னா பகலில் வந்து 8 பேரை சுட்டு போட்டுட்டு பேங்கில் கொள்ளை அடிச்சுட்டு போவோம், உனக்கு தெரிஞ்சவன்னா விட்டுற முடியுமாடா போடான்னு இவரை பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க.
ம். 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 ம்.
தள்ளி விட்டு ஒரு கும்பல் அடிக்குது.
ம்.
இது நடக்கும்போது 12:30 செல்வம் பஸ் அங்கிருந்து வருது.
ம். பகல் 12 மணி.
12:30 வங்கியில் கொள்ளை முயற்சிக்குள்ளே போனது 11:30.
ம். ம்.
tamilarasan உள்ளிட்ட 5 பேரையும் பொதுமக்கள் பிடிச்சி அடிக்க ஆரம்பித்து 12:30.
ம்.
ஒரு மணி நேரம்
நடந்துகிட்டு இருக்கு.
நடந்துட்டு இருக்கு.
ம்.
இந்த 1 மணி நேரமும் மக்களுக்கான உணர்வும் எழுதிட்டு இருக்குது, இவங்களுக்காக எனர்ஜி லாஸ் ஆகிட்டு இருக்கு.
ம். ம்.
அப்போ 12:30க்கு இந்த காயம்பட்ட 7 பேர் இருக்காங்க இல்லையா, அவங்களெல்லாம் மெயின் ரோட்டு கொண்டு வந்துடுறாங்க.
ம்.
அந்த பஸ்ஸில் ஏற்றுறாங்க. பஸ் அந்த இடத்த கூட்டத்தை கடந்து போகிறதுக்கு 1/4 மணி நேரம் ஆகுது.
ம். அவ்வளோ கூட்டம்.
கூட்டம்.
ம்.
அப்பவும் அந்த பக்கம் கிழக்கு பக்கம் இருந்து அடுத்தடுத்த ஊர்ல இருந்து இளையூர் அது மாதிரி கிழக்கு இருக்கிற ஊர்கள்லேருந்து மக்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க இந்த கூட்டத்தை பார்க்குறதுக்கு.
ம்.
பஸ்ஸில் ஏறி நாங்கள் அந்த பஸ்ஸை நகர்ந்து எங்களை அந்த 15 நிமிஷம் கழிச்சு கூட்டத்தை தாண்டி போகும்போது 1000 பேர் சேர்ந்து அடிச்சிட்டு இருக்காங்க தமிழரசனை.
ம்.
அந்த குழுவை 1000 பேர் கொண்ட கும்பல் ஒரு ஒன்று. அப்போ இந்த நிகழ்வு முடிஞ்சதுக்கு பிறகு இந்த செல்லும் பஸ் வருது இல்லையா, இந்த பஸ் இவர் அடிபட்ட 7 பேரை ஏற்றிட்டு போகுது.
ம். ம். ம்.
அந்த பஸ்ஸில் செந்துறை போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து 2 போலீஸ் வந்து இறங்குறாங்க சீருடை இல்லாமல்.
ம். ம்.
அவங்க ஏன் சீருடை இல்லாமல் வர்றாங்கன்னா, ஸ்டேஷனில் டியூட்டி பார்த்துட்டு இருந்தவங்க.
ம்.
ஒரு சென்ட்ரி இருப்பார், அதை மீதி 2 பேர் அங்கே இருந்திருக்காங்க. அது ஒரு பெரிய பரபரப்புக்குள்ளான ஏரியா கிடையாது, ஒரு சென்சிட்டிவான பகுதி கிடையாது. அதனால அவங்க சாதாரணமாக இருந்திருக்காங்க.
ம்.
செந்துறையில் இருக்கக்கூடிய இந்திய ஸ்டேட் பேங்க்லேருந்து தகவல் சொல்லியிருக்காங்க, எங்களுடைய பொன்பரப்பி பேங்க்கில் கொள்ளை முயற்சி நடந்து கொள்ளையடிச்சு போயிட்டாங்கன்ட்டு பேங்க் மேனேஜர் ஃபோன் பண்ணார் அப்படின்னு செந்துறை ஸ்டேஷனுக்கு தகவல் சொல்கிறாங்க.
ம். ம்.
செந்துறை ஸ்டேஷனில் இருந்த தங்கையா அப்படிங்கிற அந்த கான்ஸ்டபிள் இன்னொருத்தர் முத்தன் இன்னொருத்தரை கூட்டிகிட்டு அவர் கெஞ்சுறாரு, விடுங்கடா, அதான் ஆளை 5 பேரையும் கட்டி போட்டிருக்கீங்களே, மறுபடியும் ஏன்டா அடிக்கிறீங்க?
ம். ம்.
tamilarasan கொல்லப்பட்டு போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சு அவங்களுடைய உடலை எல்லாம் அடக்கம் பண்ணி முடிச்சுட்டு வந்து அடுத்த ஒரு வாரம் வரைக்குமே நாங்கள் இதை பற்றி யோசிக்கவே இல்லை.
ம். ம்.
அதுக்கு பிறகுதான் இந்த மாதிரி ஒரு செய்தி பரவுது, உளவுத்துறை தான் அடிச்சு கொண்டாங்கன்னு.
ம்.
அவரை பொறுத்த வரைக்கும் திசை மாறிய பறவைகள் அப்படின்னு தான் சொல்றாரு.
ஓ! இவர்களை இந்த மாதிரி போராளிகளை வந்து திசை மாறிய பறவைகள்.
படிப்புக்கு அப்புறம் ஒரு வேலை, அவனுக்குள்ள சமூக சில மாற்றங்கள் சில சிந்தனைகள் இருக்குது, அதுக்கான ஒரு வடிகால் இல்லை, அது இவனை இப்படி டைவர்ட் ஆகிடுது.
ம். ம். வேலை இல்லை, அந்த மாதிரி இது இல்லை, அதனால டைவர்ட் ஆகுது.
இவங்க எல்லாமே திசை மாறிய பறவைகள் தான். இவங்களை சரியான வழிக்கு கொண்டு வரணும்னு நான் முயற்சி பண்ணேன்.
ம்.
கிட்டத்தட்ட 100 பேருக்கு நான் போலீஸில் வேலை வாங்கி கொடுத்துருக்கேன்.
ம்.
அதை இவங்க சொல்லுவாங்க, நம்ம இப்போ அமைப்பு சார்ந்த ஆட்கள் எம்எல் மூவ்மெண்ட்ல இருக்கிறவங்க சொல்லுவாங்க, எங்கள் ஆள் ஸ்பை ஆக்கிட்டாங்க, உளவாளி ஆக்கி அவனுக்கு வேலை வாங்கி கொடுத்துட்டாங்க, அவன் மூலமாக தகவல் வாங்கிட்டாங்க, தமிழரசனை பிடிச்சி அடித்த கருணாநிதிங்கிற அந்த பையனை போலீஸ் ஆக்கிட்டாங்க, அவன் எஸ்ஐஆர் ரிட்டையர்ட்.
ம். அவங்களே சொல்றாங்க, அவங்களே விசாரிக்கிறப்ப. ம். ம். ம்.